தன்னுடைய கணவர் காணாத எதையும் தானும் காணக்கூடாது என தன்னுடைய இரு கண்களையும் கட்டி கொண்ட ஒரு பெண்மணி, தன்னுடைய வாழ்க்கையில் அதிக துன்பத்தை அனுபவித்த ஒரு பெண், தன்னுடைய சொந்த தம்பியினாலேயே தன் வம்சம் அழிய காரணமாக இருந்த பெண், 100 குழந்தைகளை பெறும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாலோ குருஷேத்திர யுத்தத்தில் தன்னுடைய 100 புதல்வர்களை இழந்து தாங்க முடியாத வேதனையை அனுபவிச்சாங்க. கிருஷ்ணருக்கே சாபம் கொடுத்து அது பழிச்சது அப்படின்னா இந்த பெண்ணின் பதிவிரதை தன்மை எவ்வளவு சக்தி வாய்ந்தது யார் என உங்களுக்கே தெரிந்திருக்கும். சகுனியின் அக்காவும் 100 கௌரவர்களின் தாயும் திருதராஷ்டிரரின் மனைவியுமான காந்தாரியோட வரலாற்றை பற்றியும் அவங்களோட வாழ்க்கையில் அனுபவித்த வேதனைகள் என்னென்ன, சீரியல்ல காந்தாரி பற்றிய உண்மைகள் எவ்வளவு மறைக்கப்பட்டிருக்கு போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவின் மூலமா முழுமையா தெரிஞ்சுப்போம். பண்டைய காலம் முதல் இன்றைய காலம் வரைக்கும் பெண்கள் பெரும்பாலும் குல விருத்திக்கும் குடும்ப விருத்திக்கும் மட்டுமே நேர்ந்துவிட்ட பலியாடுகளா இருக்காங்க. இதில் அரசகுமாரிகளோட பாடு இன்னும் மோசமாவே இருக்கும். வாரிசு சண்டை, அரசு உரிமை, போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த மகாபாரத காவியத்தில் சிக்கல்களுக்கும் சீண்டல்களுக்கும் இரையாகி அதிக பாதிப்புக்கு உள்ளாவது பெண் பாத்திரங்கள் தான். நற்குணங்கள் கொண்டிருந்தாலோ பேர் அழகியாகவே இருந்தாலோ கொண்டவன் சரியில்லாத போது, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காத போது அவளுடைய அத்தனை பண்புகளும் அதல பாதாளத்தில் தள்ளப்படுது. ஆக ஒரு பெண்ணோட பெருமை பேசப்படுவதும் தூசிக்கப்படுவதும் அவளுடைய நன்னடத்தையினால் மட்டும் இல்லாமல் அவளை சார்ந்திருப்பவர்களாலேயே நிர்ணயிக்கப்படுது. காந்தாரி காந்தார நாட்டின் இளவரசி ஆனதனால் அந்த பெயரா, இல்லை காந்த போன்ற கண்களை கொண்டதனால் அந்த பெயர் பொருத்தமானதா? அழகும் இளமையும் நற்பண்புகளும் மட்டும் இல்லாமல் ஆயுத கலைகளிலும் பயிற்சி பெற்றவள் காந்தாரி. அனைத்து விதமான ஆயுதங்களையும் சுலபமாக கையாளும் திறன் கொண்டவள் தான் காந்தாரி. காந்தார மன்னன் சுபலனோட மகள் தான் காந்தாரி. ரொம்பவும் செல்லமாக தாய் தந்தையாலும் தன்னோட அண்ணன்களாலும் பாராட்டி சீராட்டி வளர்க்கப்பட்டவள் தான் காந்தாரி. அழகும் அறிவும் நிரம்பி இளமையின் பூரிப்பில் மிதந்திருந்த காந்தாரிக்கும் அனைத்து பெண்களைப் போலவே திருமணத்தை பற்றியும் தன்னுடைய மணாளனை பற்றியும் கனவுகளும் கற்பனைகளும் மனது முழுக்க நிறைந்திருந்தது. சிவபெருமானிடம் தனக்கு 100 பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றவள். ஆனா அவளோட ஜாதக தோஷத்தின்படி அவளை திருமணம் செய்யும் முதல் கணவன் இறந்து விடுவான் என்ற விதியும் இருந்தது. இது தெரிந்தால் எந்த மன்னனும் தன்னோட மகளை மணம் புரிய துணிய மாட்டானே என்ற கவலை காந்தார மன்னனான சுபலனை பெரிதும் வாட்டியது. அதே சமயத்தில் பீஷ்மர் தன்னோட குலம் தழைக்க குருகுலத்தோட வாரிசுகளான திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவுக்கும் பெண் தேடி கொண்டிருந்தார். இதில் காந்தார நாட்டின் இளவரசி காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கும் யாதவ குல மன்னனான சூரசேனனின் மகளும் குந்தி போஜனின் வளர்ப்பு மகளுமான குந்தி தேவி மற்றும் மாத்திர தேசத்தின் இளவரசியான மாத்திரியை பாண்டுவுக்கும் மணமுடிக்க விரும்புகிறார் பீஷ்மர். காந்தார நாட்டு மன்னனான சுபலன் பெண் கேட்டு வந்த பீஷ்மரோட தூத உடனே ஏற்கவில்லை. அறிவும் அழகும் ஆற்றலும் நிரம்பிய தன்னுடைய மகள் ஒரு குருடனுக்கு மனைவியாவதா அப்படின்ற எண்ணம் அவனை வாட்டியது. அதன் பிறகு குருகுலத்தின் அருமை பெருமைகளை மனதில் கொண்டு பார்வையற்ற திருதராஷ்டிரனுக்கு தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து வைக்க சம்மதிக்கிறார்.
ஆனால் தன்னுடைய மகளுக்கு இப்படி ஒரு தோஷம் இருப்பதை நினைத்து மனம் வருந்தினார் சுபல மகாராஜா. அதனால் ஒரு உபாயம் செய்கிறார். தோஷம் நீங்க பரிகாரமாக ஒருவரும் அறியாமல் ரகசியமாக ஒரு ஆட்டுக்கிடாவை காந்தாரிக்கு திருமணம் செய்து வைத்த பிறகு அதை வெட்டி பலி கொடுத்து விடுகிறார். அதன்படி காந்தாரி தன்னுடைய முதல் கணவனான ஆட்டை இழந்துவிட்டு விதவை பெண்ணான பிறகு திருதராஷ்டிரன் இரண்டாவது கணவனாகி விடுகிறார். அவன் ஆயுளுக்கு எந்த பங்கமும் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனா இதுவே காந்தார நாட்டு வாரிசுகளுக்கும் அதன் பிறகு குருகுல வம்சம் நாசமாவதற்கும் காரணமாக அமைந்தது. திருதராஷ்டிரன் தான் தன்னுடைய கணவன் அப்படின்னு பெற்றோர்கள் நிச்சயம் செய்திருப்பதை அறிந்த காந்தாரி மறுவார்த்தை பேசாமல் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. குருடனாக இருந்தாலும் தன்னுடைய கணவன் மூத்தவன், அரசகுமாரன், குலத்தில் சிறந்தவன் அப்படின்னு தன்னுடைய மனதை தேற்றி கொண்டாள் காந்தாரி. சகல சீர்வரிசைகளுடனும் பரிசுகளுடனும் தன்னுடைய அக்காவை காந்தார நாட்டிலிருந்து அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து செல்கிறார் சகுனி. அஸ்தினாபுரத்திற்கு காந்தாரியும் சகுனியும் சகல மரியாதைகளோடு வரவேற்கப்படுறாங்க. தன்னுடைய கணவன் பார்வையற்று இந்த உலகை காண முடியாததால் தானும் இனி இந்த உலகை காண மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய கண்களை துணியால கட்டி கொண்டாங்க காந்தாரி. இது எத்தனை பெரிய தியாகம்! இத்தனை காலம் இயற்கையையும் மனிதர்களையும் பூமியின் அதி அற்புதங்களையும் வண்ணங்களையும் கண்டுகளித்து ராஜகுமாரியாக சுற்றித் திரிந்து ஆடிப்பாடி மகிழ்ந்திருந்த ஒரு இளம்பெண், அதுவும் தான் பிறந்த மண்ணை விட்டு, மக்களை விட்டு, பெற்றோரை, உடன் பிறந்தோரை அப்படின்னு புதிய இடத்திற்கு வாக்கப்பட்டு வந்திருக்கும் ஒரு பெண், யாரும் பழகாத சூழல், புரியாத நிலை அப்படின்னு இருக்கும்போது தன்னோட கண்களை கட்டிக்கொண்டு விழிகள் இருந்து பார்வை இல்லாதவளாக வாழ முற்படுவதற்கு எவ்வளவு மனோதிடம் தேவைப்பட்டிருக்கும். எது காந்தாரியை அப்படி செய்ய தூண்டி இருக்கும்? தன்னோட கணவனின் மேலிருந்த அன்பா, காதலா, தன்னோட பதிவிரதை தன்மை கொடுத்த திடமா, இல்லை பார்வையற்றவனாக இருந்தாலும் அவனே அரசன், தான் தான் பட்டத்து ராணி அப்படின்ற கனவு பொய்யாகி போனதுனாலா? கண்ணிருந்தும் பார்வையற்றவனாய் நாடியிருந்தும் மணிமுடி மறுக்கப்பட்டவனாய் இருக்கும் கணவனை பெற்றவள் தானே இவள். காரணம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுங்க, ஆனா அத்தனை அறிஞர்களும் மதியுக மந்திரிகளும் பெரியோர்களும் நிறைந்த சபையில அவள் கண்ணை கட்டி கொண்ட போது, ஏன் இப்படி செய்கிறாய் காந்தாரி? உனது அன்பை, அபிமானியத்தை, காதலை, கற்பை காட்ட இது சரியான வழி இல்லை. இயற்கையிலேயே பார்வை இழந்தவனும் நீயும் ஒன்று கிடையாது. உன் துணையால் அவனை வழி நடத்தவும், உன் பிள்ளைகளை ஒழுங்காக வழி நடத்தவும் உன் பார்வையும் கவனிப்பும் அவசியம் அப்படின்னு அங்க யாருமே சொல்லல. இது தியாகம் அல்ல காந்தாரி, இது உன்னை நீயே வருத்திக் கொள்ளும் செயல். இந்த அரண்மனைக்கு நான் ஒரு குருடன் போதும். என்னை திருமணம் செய்து கொண்ட பாவத்திற்கு நீயும் ஏன் குருடாக அலைகிறாய்? வேண்டாம் காந்தாரி அப்படின்னு திருதராஷ்டிரன் கூட வாய் திறக்கல, பீஷ்மரும் தடுக்கல. இது அவளோட கடமை போலவும் அவள் பதிவிரதத்தனத்துக்கு சான்று போலவும் எண்ணி அனைவரும் மகிழ்ந்தார்களே தவிர அவள் பக்கம் இருந்த இயலாமையையோ ஏமாற்றத்தையோ யாரும் உணரல. எந்த காரணமும் இல்லாமல் இவள் தனக்குள்ளே ஏற்படுத்தி கொண்ட இந்த துன்பத்தை குருகுலம் தடுக்காமல் மௌனமாகவும் வேடிக்கைதான் பார்த்து கொண்டிருந்தது.
தன்னோட கணவனுக்கு குறை இருக்கு அப்படின்ற காரணத்தினால அரசனாக முடியல. தனக்கு பிறக்கும் குழந்தைகளாவது நாடாளும் ஆசையை பெறட்டும் அப்படின்னு ஏங்கி இருந்தவளுக்கு விதி சதி செய்தது. 10 மாத கருக்காலம் தாண்டியும் அவளுக்கு பிள்ளை ஈன்று எடுக்கும் நேரம் வரல. ஆனா குந்தி தேவி குரு வம்சத்தின் வாரிசை பெற்றுவிட்டாள் அப்படின்ற செய்தி அவளுக்கு அளவில்லா துக்கத்தை தந்தது. விதி இந்த விஷயத்திலும் தன்னுடைய விளையாட்டை காட்ட தொடங்குச்சு. 100 குழந்தைகளை பெற வேண்டும் அப்படின்ற வரம் வாங்கியும் தான் வஞ்சிக்கப்பட்டவளாக உணர்ந்தாங்க காந்தாரி. அந்த கோபத்திலும் ஏமாற்றத்திலும் தன்னுடைய வயிற்றை தடியால அடித்துக்கொள்ள மாமிச பிண்டமும் சதையும் இரத்தமுமாக வெளியேறியது. அப்ப அங்க வந்த வியாசர் அந்த பிண்டங்களை சுத்தப்படுத்தி சம பாகங்களாக பிரித்தாரு. 100 மட்பாண்டங்கள், நல்லெண்ணெய் மற்றும் பலவிதமான மூலிகைகளை எடுத்து வர சொன்னார். அந்த சதை பிண்டத்தை 100 துண்டுகளாக நறுக்கி பானையிலிட்டு காற்றும் புகாதவாறு இறுக்கி கட்டினார். இன்னொரு சிறு சதை பகுதி மீதம் இருந்ததை பார்த்தார் வியாசர். மேலும் ஒரு மண்பாண்டத்தை எடுத்து வர சொன்ன வியாசர், இப்போது உனக்கு 100 மகன்களும் ஒரு மகளும் பிறப்பாள் என்றவாறே அந்த சதை துணுக்கை 101வது பானையிலிட்டு இறுக்கி கட்டி மற்ற பானைகளுடன் சேர்த்து நிலவரையில் வைத்தார். உரிய காலமானது முதல் கிண்ணத்தில் இருந்த பாகம் துரியோதனனாகவும், அடுத்த கிண்ணத்தில் இருந்த பாகம் துச்சாதனனாகவும், மற்ற ஏனைய அனைத்தும் சகோதரர்களாகவும் பிறக்கப்படுறாங்க. கடைசி கிண்ணத்தில் இருந்த பிண்டம் பெண் குழந்தையா உருவெடுக்குது. துரியோதனன் பிறந்த நேரம் சரியில்லை அப்படின்னு அரண்மனை ஜோசியர்கள் சொல்றாங்க. குல அழிவு இவனால் ஏற்படும் அப்படின்னும் அவனை அழித்து விடும்படியும் சொல்றாங்க. இதுவரைக்கும் குழந்தை பிறக்கவில்லையே அப்படின்ற வேதனை, பிறந்த பிறகு அதை அழிக்க வேண்டும் அப்படின்ற சோதனை. பாவம், ஒரு பெண் எத்தனை இன்னல்களையும் மன உளைச்சல்களையும் தாங்குவாள். பாரத போருக்கு முன்னாடி துரியோதனனும் அவனுடைய சகோதரர்களும் ஆசி பெற காந்தாரியோட கால்கள்ல விழுந்தபோது அறம் இருக்கும் இடத்தில் வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லியே வாழ்த்தினாங்க. வியாசர் கொடுத்த திவ்ய திருஷ்டியால் போரை அவள் கண்மூடி இருந்த போதும் நேரில் பார்ப்பது போலவே பார்த்தாங்க. தன்னோட ஒவ்வொரு மகன்களும் குந்தி புதல்வர்களால் அழிக்கப்படும் போது அவளது உள்ளம் படும் பாட்டை விளக்குவதற்கு வார்த்தைகளே இல்லை. அறநெறிக்கும் புறம்பாக இருந்தாலும் தாய்க்கு தன்னோட மகன் மகன் தானே. பீஷ்மர் கோபத்துக்கு ஆளாகி சிறை வைக்கப்பட்ட பெற்றோர்களையும் தன்னோட சகோதரர்களையும் இழந்தவள் தான் காந்தாரி. ஆட்டுக்கிடாவை திருமணம் செய்து அதை பலி கொடுத்து பரிகாரம் செய்தது பீஷ்மருக்கு தாமதமாக ஒற்றர்கள் மூலம் தெரிய வருது. தன்னோட குலத்திற்கு ஒரு விதவை மருமகளாவதா, இந்த விஷயம் மற்றவர்கள் அறிந்தால் இகழ்ச்சிக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு நினைத்து அந்த ரகசியம் தெரிந்த சுபல மகாராஜாவையும் அவங்களோட குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பேரையும் ஒருவர் விடாமல் அழிக்க வேண்டும் அப்படின்னு எண்ணம் கொண்டார் பீஷ்மர். அதன் காரணமாக அவர்களை குடும்பத்தோடு சிறை வைத்து ஒரு பிடி உணவு மட்டுமே கொடுத்து பீஷ்மர் அழிச்சாரு. அதில் சாகாமல் உயிர் பிழைத்து குருகுலத்தை பூண்டோடு அழிப்பேன் அப்படின்னு சபதம் செஞ்சாரு சகுனி. குருகுலத்தை பழிவாங்க சகுனி எடுத்துக்கொண்ட சபதத்தால் தன்னுடைய குலத்தையும் குழந்தைகளையும் தன் சொந்த சகோதரனின் சூழ்ச்சியாலே இழந்தாங்க காந்தாரி. கணவராலும் அவளுக்கு நிறைவு இல்லை, பெற்ற குழந்தைகளாலும் அவளுக்கு நிம்மதி கிடைக்கல, உடன் பிறந்த சகோதரர்களாலும் அவளுக்கு மகிழ்ச்சி இல்லை. மன அமைதி இல்லாமல் தவிப்பு, சோகம், பதட்டம் நிறைந்ததாகவே அவளுடைய வாழ்க்கை இருந்தது. அறமுள்ள பக்கம் ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொன்னதிலிருந்தும், தன்னோட கணவன் பார்க்காத உலகை நானும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு தன்னோட கண்களை கட்டி கொண்டதிலிருந்தும் போரில் தன்னோட 100 மகன்களை இழந்து சோகத்தில் இருக்கும்போது தன்னை சந்திக்க வந்த பாண்டு மைந்தர்களை எதிரிகளே ஆனாலும் தன் வருத்தத்தையும் கோபத்தையும் அளவோடு வெளிப்படுத்தி அரவணைத்து சென்றதிலிருந்தும் காந்தாரி கற்புக்கரசி மட்டும் இல்லாமல் மன உறுதியும் கொண்ட வெற்றிகரமான பெண்மணியா ஆகுறாங்க. ஆனா இன்றைக்கும் நமக்கு காந்தாரி அப்படின்னாலே சீரியல்களில் வர்ற வில்லிகளை போன்ற குணமுடையவள் அப்படின்னும் தன்னோட பிள்ளைகளை சரியா வளர்க்காதவள் அப்படின்னு மட்டுமே நினைவுக்கு வருது. நாணயத்திற்கு இருபுறம் இருப்பது போல இருபுறத்தை கொண்டவள். நமக்கு தெரிந்த ஒரு பக்கத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இவர் இப்படித்தான் என்று முத்திரைகள் குத்த மனிதர்கள் பழகிவிட்டாங்க. காந்தாரியோட மறுபக்கம் மென்மையானது, சோகத்தால் நிறைந்தது. அதுவே அவளுக்கு தட சித்தத்தை கொடுத்ததுமாக இருந்தது. இதுதான் காந்தாரி பற்றிய முழுமையான வரலாற்று கதை.